கன்னி ராசி அன்பர்களே, இந்த மார்ச் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது, உங்கள் ராசிநாதன் என்று சொல்லக்கூடிய புதன் பகவான் ஆறாம் இடம் என்கின்ற கடன் நோய் எதிர்ப்பு பகை என்கிற ஸ்தானத்தில் உட்கார்ந்திருக்கு. இந்த மார்ச் மாதம் ஏழாம் தேதி என்று ராகுவோடு சேர்ந்து ஏழாம் இடத்துல போய் அமர்ந்து நீசமாக இருக்கார். இந்த மாதத்தினுடைய இறுதியில் பார்த்தீங்கன்னா எட்டாம் இடத்துல போய் அமர்ந்திருக்கு. அப்போது உங்கள் ராசியில் கேது பகவான் உட்கார்ந்திருக்கார். அப்போ என்ன, நீங்கள் இந்த மாதம் நீங்கள் எது புதுசாக நீங்கள் செய்கிறீங்கன்னா அது ஒரு இக்கு வைக்கணும், கொஞ்சம் யோசித்துத்தான் செயல்படுத்தணும் அப்படிங்கிறத ஆழமாக ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். ஏன்னா உங்களுடைய ராசிநாதனான புதன் ராகுவோட சேர்ந்திருக்கார், சர்ப்ப கிரகத்தோட சேர்ந்து இருக்கிறதுனால ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு பிரம்மாண்டமாக செய்யணும், அதை செய்யணும், இதை செய்யணும், எதையாவது செஞ்சு ஒரு சிக்க வச்சு விடுவார் அப்படிங்கிறதால மனதில் பதிய வைத்து கொண்டு ஒரு இக்கு வைத்து கொண்டு யோசித்து செயல்படுத்தணும் அப்படிங்கிறத ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. அதாவது ஒரு குருமார்கள் துணையுடனும் அல்லது ஒரு ஒரு விஷயத்தை ஆரம்பிக்கணும்னா குடும்ப நபர்களுடன் டிஸ்கஸ் பண்ணி செய்யணும். ஸோ இந்த மாதிரியான, ஆனால் எல்லாமே நல்லா இருந்தாலும் மனதில் ஏதாவது ஒரு வகையான எதிர்மறை எண்ணங்கள், நெகட்டிவ் தாட்ஸுங்கிறது உங்கள் மனசுக்குள்ளே வந்துட்டு இருக்கும். ஆனால் என்ன, பாசிட்டிவ் உணர்வுடன் உடன் செயல்படுத்தணும் அப்படிங்கிறத மனசில் பதிய வைத்துக் கொள்ளுங்கள். இரண்டாம் இடத்தை தனஸ்தானத்தை தன காரகன் என்று சொல்லக்கூடிய குரு பகவான் பார்க்கிறார். அப்போ நிச்சயம் பொருளாதாரம் சார்ந்த விஷயத்தில் உங்களுக்கு எந்த ஒரு விஷயத்திலும் சோதனைகள் வரப்போவதில்லை. ஏதாவது உங்களுக்கு தனம் சார்ந்த விஷயத்தில் பொருளாதார முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு தான். ஆனால் எட்டாம் இடத்திலிருந்து குரு பார்க்கறதுனால வரவேண்டிய சில காசு பணம் வந்து உங்களுக்கு திடீர் என்று கிடைக்கும். அதாவது ரொம்ப நாளாக ஒரு இடத்துல கொடுத்து வச்சிருந்தேன், வரவே இல்லை, நம்ம நிறைய தடவை கேட்டு கேட்டு பார்த்தோம், சலிச்சே போயிருந்தது, கேட்காமையே விட்டுட்டேன் அப்படின்னா, அப்போ திடீரென்று அந்த பணம் உங்களுக்கு வருவதற்கான வாய்ப்புகள் இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது. இதுவரைக்கும் உங்கள் பேச்சு, உங்கள் வாக்கை யாரும் கேட்கல, என் குடும்பத்தில் இருப்பவர்கள் கூட என் பேச்சை கேட்கல அப்படின்னு இருக்கக்கூடிய இந்த கன்னிராசி என்பவர்களுக்கு இப்போ உங்கள் பேச்சு திடீரென்று உங்கள் பேச்சு சரிதான், நீங்கள் சொல்றது சரிதான் அப்படின்னு நம்பக்கூடிய விதத்தில் இந்த மாதம் உங்களுக்கு இருக்கும். அதே சமயத்தில் குடும்பத்தில் ஒரு உறுப்பினரை இணைத்து கொள்ளக்கூடிய நிகழ்வுகள், குடும்பத்தில் திடீரென்று சுப காரியங்கள் செய்யக்கூடிய வாய்ப்புகள் இந்த மாதம் சிறப்பாக இருக்கு. மூன்றாம் இடத்தை இந்த சனி பகவான் பார்க்கிறார். அப்ப சனி மூன்றாம் இடத்தை பார்க்கும்போது என்ன, உங்க மனதை கெடுப்பார். அதாவது மனசு அப்படிங்கிறது தான் ரொம்ப ரொம்ப முக்கியம் அல்லவா? ஒரு தைரியம், வீரியம், தன்னம்பிக்கை வேண்டும் அல்லவா? ஸோ அந்த இடத்துல கொஞ்சம் ஒரு சோதனையாக இருக்கும். அதாவது இதை செய்யலாம், அதை செய்யலாம், எதையும் பார்க்கலாம் அப்படின்னு இருந்தவர்கள் கூட இந்த மாதம் பார்த்தீங்கன்னா என்னடா இது எது நெகட்டிவாக போகுதே அப்படிங்கிற அந்த எண்ணங்கள் உங்கள் மனசுக்குள்ளே வரும். ஆனால் அதுக்குள்ளே நீங்கள் செல்லக்கூடாது. பாசிட்டிவ் உணர்வு அப்படிங்கிறது நிச்சயமாக இந்த மாதம் உங்களுக்கு வேணும். அதே சமயத்தில் யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடக்கூடாது. ஏன்னா மூன்றாம் இடத்தை இந்த சனி பார்க்குற அல்லவா, அப்போ ஒப்பந்தம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கவனமாக இருக்கணும். ஏன்னா டாக்குமெண்ட்டுக்கு காரகன் தான் அந்த புதன். அந்த புதன் போய் நீசமாக உட்கார்ந்துருக்கார் உங்கள் ராசி அதிபதி. அப்போது நீங்கள் எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும், எந்த ஒரு வியாபாரமாக இருந்தாலும் சரி, அல்லது ஏதாவது ஒரு நிலம் வாங்குற, இடம் வாங்குற, இந்த மாதிரியான அந்த சொத்துக்கள் வாங்கணும்னா கூட இந்த காலகட்டம் டாக்குமெண்ட் பர்ஃபெக்டாக இருக்கா அப்படிங்கிறத ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை யோசித்து பார்த்து தான் வாங்கணுங்கிறத ஞாபகத்தில் வச்சுங்க. ஏன்னா வியாபாரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. நான்காம் இடத்தை அந்த குரு பகவான் பார்க்கிறார். அப்போ விற்கக்கூடாத சொத்துக்கள், அதாவது ரொம்ப நாளாக விற்பனையாகாத சொத்துக்கள் திடீரென்று விற்பனையாகக்கூடிய வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களை ஏற்படுத்தும். வித்தியாசமான அணுகுமுறையில், அதாவது ஒரு விவசாயம் செய்கிறீங்கன்னா அது ஒரு ஸ்ட்ராட்டஜிக் பிளானோட ஒரு வித்தியாசமான ஒரு நுட்பத்துடன் செயல்பட்டு இந்த மாதத்தில் ஏதாவது என்ன சொல்றது, ஒரு புத்திசாலித்தனத்தான, அதாவது டிஃப்ரெண்ட்டான வகையில் நீங்கள் உங்களுடைய மூளையை யூஸ் பண்ணி அதை விற்பனை செய்து லாபத்தை தரக்கூடிய சந்தர்ப்பங்களை நிச்சயமாக உருவாக்கும். தாயின் மூலமாக உங்களுக்கு அனுகூல மேன்மைகள் கிடைக்கக்கூடிய அமைப்பு. இதுவரைக்கும் தாய் சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த அல்லது தாய் வர்க்கம் சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் விலகக்கூடிய சந்தர்ப்ப சூழ்நிலைகளை நிச்சயமாக உருவாக்கும். ஐந்தாம் இடம் என்பது பூர்வீகம் சம்பந்தப்பட்ட விஷயம் அல்லவா, அந்த அந்த இடத்தில் செவ்வாயும் சுக்கிரனும் இணைவு பெற்று உட்கார்ந்திருக்கார். அப்போ தனஸ்தானாதிபதி அஞ்சாம் இடத்தில் இருக்காரு, உங்க எட்டாம் அதிபதியும் அந்த அஞ்சாம் இடத்தில் உட்கார்ந்துருக்காங்க. அப்போ என்ன ஆகும் இந்த காலகட்டம் அப்படின்னா, அந்த பூர்வீகம் சார்ந்த விஷயத்தில் வம்பு வழக்கு இந்த மாதிரியான விஷயத்துக்கு இந்த மாதம் செல்லக்கூடாது. ஏன்னா உங்களுக்கு இந்த கன்னிராசி என்பர்களுக்கு ஒரு டிஸ்டர்பன்ஸ், ஒரு தொல்லை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம் அப்படின்னு சொன்னால் அது செவ்வாய் அப்படின்னு சொல்லணும். அந்த செவ்வாய் உச்ச பலத்தோடு அஞ்சாம் இடத்திலிருந்து கோபம், ஆக்ரோஷம், ஏதோ ஒரு வகையில் சண்டை சச்சரவுகள், சகோதர சகோதரிகளுடன் பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதுக்குள்ள நீங்க போகக்கூடாதுங்கிறத ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். ஆறாம் இடத்தில் சனி பகவான் உட்கார்ந்திருக்கார், சூரியனோடு சேர்ந்து இருக்கார். அப்போ அந்த இடத்துல ஒரு எரிச்சலை உங்களுக்கு கொடுக்கக்கூடிய அமைப்பு தான். எதிரி தொல்லைகள் நிச்சயமாக இருக்கும். அதாவது எதிரி தொல்லை உங்களுக்கு இடையூறு அப்படிங்கிறது வேலையில் சரி அல்லது ஒரு தொழில் சார்ந்த விஷயத்திலும் ஒரு இடையூறு அப்படிங்கிறது உங்களுக்கு இருக்கும். ஆனால் அதை சமாளிக்கக்கூடிய ஆற்றலும் உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா ஆறாம் அதிபதி ஆறுலேயே வலிமை பெற்றிருக்கார். அப்போ அதை சமாளிக்கக்கூடிய ஆற்றல் அப்படிங்கிறதும் இருக்கும். சூரியனும் சனியும் இணைந்திருக்கின்ற காரணத்தால தகப்பன் சார்ந்த விஷயத்திலும் கூட கொஞ்சம் கவனம். அதாவது இந்த பாக பிரிவினை, சொத்து பிரச்சனை, இந்த மாதிரி விஷயத்துக்கு இந்த மாதம் உகந்த மாதம் கிடையாது அப்படின்னு சொல்றேன். அதே சமயத்தில் ஆறாம் இடத்தில் சூரியன் இருக்கிறதுனால தந்தையினுடைய உடல்நலம் சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனம், எச்சரிக்கையுடன் இருக்கணும் அப்படிங்கிறது ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். ஏழாம் இடத்தில் ராகு உட்கார்ந்திருக்கார். அந்த ஏழாம் இடம் என்பது திருமண ஸ்தானம் அல்லவா? ஸோ அந்த இடத்தில் ராகு இருக்கின்ற காரணத்தால, அந்த ராகுங்கிறது அந்நியருங்கிறதுனால குடும்ப விஷயத்தில் அந்நியர்களுடைய தலையீடு இல்லாமலும் கூட்டு தொழில் சார்ந்த விஷயத்தில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கண்ணும் கருத்துமாக, அதாவது உங்களுடைய கணக்கு வழக்கு சம்பந்தப்பட்ட அந்த விஷயங்கள் எல்லாமே சரியாக இருக்கிற மாதிரி பார்த்து கொள்வதும் உங்களுக்கு சிறப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். நண்பர்கள் மூலமாக சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் வருவதற்கான வாய்ப்புகள் உருவாகிறது. ஏன்னா அங்கே புதன் உட்கார்ந்து ராகுவோட இணைங்கிறதுனால அந்த நண்பர்கள் சார்ந்த விஷயத்திலும் கொஞ்சம் தொந்தரவுகள், காதல் சார்ந்த விஷயத்திலும் சின்ன சின்ன பிரச்சனைகள் எழுவதற்கான வாய்ப்புகள். ஸோ இதெல்லாமே நீங்கள் கொஞ்சம் சரியான நடந்து கொண்டாலே உங்களுக்கு பெரிய பாதிப்பை வரப்போவது இல்லை. எட்டாம் இடத்தில் குரு பகவான் அமர்ந்து கொண்டு இருக்கிறார். அப்ப எட்டாம் இடத்தை வலிமைப்படுத்துகிறார், சுபத்துவம் படுத்துகிறதுனால எட்டாம் இடம் என்பது வலி, வேதனை, துக்கம், துயரம் என்று சொன்னாலும் கூட திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய இடம், வெளிநாட்டு செல்லக்கூடிய வாய்ப்புகளை உருவாக்கும். அப்போ வெளிநாட்டுக்கு செல்லணும் என்று யாரெல்லாம் இந்த கன்னிராசினர்கள் இருக்கிறீர்களோ அதற்கான முயற்சியை நீங்கள் எடுக்கும்போது நிச்சயமா இந்த மாதம் வெற்றி பெறும். வெளிநாட்டில் போய் வேலை பார்க்கக்கூடிய வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் ஏற்படுத்தும். ஏன்னா பனிரெண்டாம் இடம் என்பது வெளிநாட்டு தொடர்பு அல்லவா? அப்போ அதே அந்த குரு பகவான் பனிரெண்டாம் இடத்தையும் பார்க்கறதுனால வெளிநாட்டு வாணிபங்கள் அல்லது வெளிநாட்டினுடைய இம்போர்ட் எக்ஸ்போர்ட் செய்யக்கூடிய துறையில் இருக்கின்றவர்கள் அல்லது அந்நிய மதத்தின் மூலமாக அனுகூலம் பெறக்கூடிய தன்மைகள் அல்லது district to district, state to state இந்த மாதிரி மாறணும் அப்படின்னு இருக்கக்கூடிய அத்துணை கன்னிராசி அன்பர்களுக்கு நல்ல அனுகூல மேன்மை தரக்கூடிய ஒரு நல்ல மாதமாக தென்படுகிறது. ஒன்பதாம் அதிபதி ஐந்தாம் இடத்தில் இருக்கின்ற காரணத்தால ரிசர்ச் சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கின்றவர்கள், கண்டுபிடிப்பு சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கின்றவர்களுக்கு அனுகூல வாய்ப்புகளை தரும். புதிய கண்டுபிடிப்புகள் உங்களுக்கு வெற்றி பெறக்கூடிய தன்மை, அதன் மூலமாக புகழ் தரக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள், யாத்திரைக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகள்.
திடீர் யாத்திரைகள், இஷ்ட தெய்வங்கள் வழிபாடு, குலதெய்வ வழிபாடு, இதெல்லாமே இந்த காலகட்டம் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். பத்தாம் அதிபதியாக இருக்கக்கூடிய அந்த புதன் பகவான் இந்த மார்ச் ஏழுக்கு அப்புறம் போய் ஏழாம் இடத்தில் அமர்ந்து கொண்டு ராகுவோடு இருக்கின்ற காரணத்தாலும், அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா எட்டாம் இடத்தில் வந்து அமர்கின்ற காரணத்தால், அதாவது வேலையில் சின்ன சின்ன இடையூறுகள் உங்களுக்கு வரக்கூடிய அமைப்பு, சக ஊழியர்கள் உங்களுக்கு போட்டு கொடுக்கக்கூடிய தன்மை. ஸோ அதனால் என்னன்னா வளைவு நெளிவு சுழிவாக இடத்துக்கு தகுந்த மாதிரி செயல்படுத்திக்கணுங்கிறத மட்டும் ஆழமாக மனதில் பதிய வைத்து கொண்டாலே நன்று. ஏன்னா திடீரென்று கோபம் ஆக்ரோஷங்கள் வெளிப்படக்கூடிய தன்மை, திடீரென்று எனக்கு வேலை வேண்டாம் அது வேண்டாம்னு சொல்லிட்டு விட்டுட்டு வருவதும் அதற்கப்புறம் தேடுவதும் இந்த மாதம் உங்களுக்கு ஒரு ஒரு வகையில் ஒரு வழியை கொடுக்கக்கூடிய அமைப்பு. அதனால் வேலையை நீங்கள் பெருசாக அது என்ன இருக்கோ அதை அப்படியே நீங்கள் செயல்படுவது தான் சிறப்புங்கிறதையும் ஞாபகத்தில் வைத்து கொள்ளுங்கள். சார், ஒரு நல்ல தெய்வ வழிபாடு அப்படின்னு எடுத்துக்கொண்டால் இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு ராகு பகவான் ஏழாம் இடத்தில் இருக்கின்ற காரணத்தால் அப்போ அந்த ராகுக்குரிய தெய்வம் என்று சொல்லக்கூடிய துர்க்கையம்மனுடைய வழிபாடு என்பது கணவன் மனைவிக்குள்ளே இருந்து வந்த பிரச்சனைகளை விளக்கக்கூடிய, கூட்டு தொழில் இருந்து வந்த பிரச்சனைகளை விளக்கக்கூடிய அமைப்பும், திருமணம் சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த தடைகளை நிவர்த்தி செய்வதற்கு இந்த ராகு, அதாவது ராகுனுடைய இது அப்படின்னு சொல்லக்கூடிய துர்க்கை அம்மனை வழிபடுவது அனைத்து விதத்திலும் மேன்மை தரக்கூடிய அமைப்பு தான் இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு. இப்போ நான் சொன்னது கோச்சார ரீதியான இந்த மாதத்துக்குரிய ஒரு பொதுவான பலன்கள் தான். இந்த ராசி நட்சத்திரத்தில் பார்த்தீங்கன்னா பல கோடிக்கணக்கான பேர் இருப்பாங்க. ஆனால் எல்லாருக்கும் ஒரே மாதிரி பலன் அப்படின்னா இல்லை. ஏன்னா ஒவ்வொருத்தரும் டிஃப்ரெண்ட், ஒவ்வொருடைய ஜாதக அமைப்புகளும் வேறுபடும், தசா புத்திகளும் வேறுபடும், அதற்கு தகுந்த மாதிரி பலன்களும் வேறுபடும். இந்த கோச்சார பலனை தொடர்ச்சியாக ஒரு மூன்று மாதங்கள் நீங்கள் பாருங்க. இதில் சரியாக உங்களுக்கு பலன் பொருந்தி வரல அப்படின்னா உங்கள் ஜாதகத்தில் ஆறாம் அதிபதி தசானுடைய புத்தியோ, எட்டாம் அதிபதியினுடைய தசா புத்தியோ, அல்லது பனிரெண்டாம் அதிபதியினுடைய தசா புத்தியோ உங்களுக்கு நடக்கும். அல்லது தசாநாதனுக்கும் புத்திநாதனுக்கும் ஆறு எட்டு அஷ்டசஷ்டாங்கமாக இருக்கக்கூடிய அமைப்பு தான். சரி, ஒரு துல்லிய பலன் வேணும் அப்படின்னா உங்கள் ஜாதகத்தில் கிரகங்கள் எப்படி இருக்கிறது, என்ன மாதிரியான காரகத்துவம் ஆதிபத்தியம் பெற்றிருக்கிறது, எந்த டிகிரியில் இருக்கார், இப்போ நடப்பு தசா புத்தி அந்தரம் சூட்சமம் வாயிலாக நீங்கள் கேட்கக்கூடிய எந்த கேள்வியாக இருந்தாலும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் சொந்த தொழில் செய்வதற்கான விதி கொடுப்பினை நம்முடைய ஜாதகத்தில் இருக்கிறதா, அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் எப்போ நம்ம சொந்த தொழிலை ஆரம்பிக்கலாம், எப்போ நமக்கு திருமணம் நடக்கும், எப்போ நம்ம வீடு கட்டலாம், எப்போ எனக்கு ப்ரமோஷன் கிடைக்கும், எப்போ நமக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும், இது போன்ற கேள்விகளுக்கு துல்லியமான பதிலை நம்மால் கூற முடியும்.
ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும், அதாவது சொந்த ஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பம் உடைய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொண்டு கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நிச்சயமாக இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நினைக்கிறேன். பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கும் உறவுகளுக்கும் ஷேர் செய்யுங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட்டு டைம் நீங்கள் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பக்கத்தில் இருக்கின்ற பெல் பட்டன் மற்றும் ஆல் நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணும்போது நான் போடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுடைய நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். இந்த ராசி நட்சத்திர நேயர்கள் அனைவரும் வாழ்க வளர்க வளமுடன் என்று எனது வாழ்த்தினை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.